வணக்கம். உலகெங்கிலும் உள்ள என் ஜோதிட ஆர்வலர்களே மற்றும் அபிமானிகளே, உங்கள் அனைவரையும் பஞ்சபூதங்களை வணங்கி நவக்கோள்களையும் வணங்கி மாதா பிதா குரு தெய்வத்தின் அருளால் இன்றைய நாள் இனிய நாளாக எல்லோருக்கும் அமைய வாழ்த்துக்களுடன் இன்றைய பதிவை துவங்குவோம். ஏற்கனவே என் ஜோதிடத்தின் நட்பு பகை என்ப ஒரு தலைப்பின் கீழ் உலகெங்கிலும் உள்ள ஜோதிட என் ஜோதிட ஆர்வலர்கள் எம்மை பின்பற்றியதற்கு கோடான கோடி நன்றிகள். மற்றும் என் ஜோதிடத்தில் நட்பு பகை என்ற ஒரு பட்டியலில் அனைத்து எண்களினும் சூரியன் முதல் ஒன்று முதல் ஒன்பது வரை, சூரியன் முதல் செவ்வாய் வரை அனைத்து பலன்களையும் நாம் தொடர்ந்து பார்த்து கொண்டுள்ளோம். அந்த வகையில் அதன் பகுதியாக ஏற்கனவே இந்த பெயரியல், அதாவது எண் என்பது பிறந்த தேதி பிறவி எண் மற்றும் தேதி மாதம் வருடம் கூட்டி வரக்கூடிய எண்ணாகிய விதி எண் தவிர அவரவர்களுக்கு அதிர்ஷ்டமான ஒரு பட்டியலை வெளியிட்டு கொண்டுள்ளேன், அனைவரும் அறிந்தது. அந்த வகையில் பெயரியல் எழுத்து சத்த ஆராய்ச்சியில் நாம் ஏற்கனவே இந்த பதிவை வெளியிட்டுள்ளோம். எவரவர்கள் அதற்கு கொடுப்பினை இருக்கின்றதோ அவர்கள் அடைந்திருப்பார்கள் என்பது திண்ணம். இருந்தபோதிலும் மறுமுறை மறுமுறை நான் இந்த இருபத்தாறு எண் சனியினுடைய ஆதிக்கத்தில் பெயரில் உள்ளவர்கள் தயவுசெய்து தங்களுடைய பெயரை மாற்றி அமைத்து கொள்ள அன்புடனும் பாசத்துடனும் நலம் விரும்பியாக கேட்டுக்கொள்கின்றேன். அடுத்தபடியாக பதினாறாம் எண்ணில் பெயர் உள்ள கேது சாரத்தில் கேதுனுடைய பதினாறாம் எண் பெயர் அமைந்து உள்ளவர்கள் அவர்கள் அந்த தீமையிலிருந்து தங்களை காப்பாற்றிக் கொள்ள அவர்களும் இந்த பதினாறாம் எண் பிறந்த தே தேதியில் இருப்பவர்களும் பெயர் எண் ஒருவர்களும் மற்றும் சனியினுடைய இருபத்தாறு ஆதிக்கத்தில் பெயரும் மற்றும் பிறந்த எண் அமைய பெற்றவர்களும் தயவுசெய்து தங்களை நல்ல ஒரு எண் ஜோதிட ஜோதிடத்தில் அதிக புலமை மற்றும் அதிக திறமையுள்ள ஒரு நபரிடம் உங்களுடைய பெயரையும் அல்லது அதிர்ஷ்டமான ஒரு எழுத்திற்கு அல்லது அதிர்ஷ்டமான பெயருக்கு வரக்கூடிய நன்மை தீமைகளை அறிந்து தங்களை காத்துக்கொள்ள அன்புடன் வேண்டுகின்றேன். இந்த வகையில் ஏற்கனவே நான் இருபத்தி ஆறு எழுத்தில் பெயர் வரக்கூடிய நபர்கள் அவருடைய தீமைகளையும் நஷ்டங்களையும் கஷ்டங்களையும் தங்களை அந்த ஒரு கெடுதல்களிலிருந்து தீமைகளிலிருந்து காத்துக்கொள்ள பெயரை மாற்றம் செய்து கொள்ள அன்புடன் ஏற்கனவே இரண்டு முறைகளுக்கு மேல் கேட்டுக்கொண்டுள்ளேன். திரும்பவும் திரும்பவும் நாம் உங்களுடைய நல்ல வழி காட்ட வேண்டும் அல்லது அவர்களுடைய துன்பங்களிலிருந்து அவர்களை விடுதலை அடைய செய்ய வேண்டும் ஒரு நல்ல எண்ணத்தில் மேற்கொண்டும் இந்த கேட்டுக்கொள்கின்றேன். அதாவது பெயர் எழுத்தில் வரக்கூடிய சனியினுடைய ஆதிக்கத்தில் வரக்கூடிய பெயர் அமைய பெற்றவர்கள் தயவுசெய்து அவர்களுக்கு வரக்கூடிய துன்பங்களிலிருந்து அவர்களை காத்துக்கொள்ள பெயரை மாற்றிக்கொள்ளும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன், உங்கள் நலம் விரும்பியாக. அதே சமயத்தில் அந்த பதினாறாம் எண் பிறந்த தேதியோ பெயரில் உள்ளவர்கள் அவர்களுடைய தீமைகளிலிருந்து தம்மை காத்துக்கொள்ளும்படி அன்புடன் வேண்டிக் கொள்கின்றேன். எமது பட்டறிவில் பட்ட ஒரு விஷயங்களை அனைவரும் பயனடைய உங்களுடைய நோக்கங்களில் உங்களுக்கு ஒரு முன் எச்சரிக்கையாகவோ அல்லது உதவும் கரங்களாகவோ உதவி செய்யும் எண்ணத்திலேயோ இந்த பதிவுகளை திரும்ப திரும்ப வெளியிட்டு கொண்டு உள்ளேன் என்பதை தாழ்மையுடனும் அன்புடனும் நல்ல நோக்கத்துடனும் உங்களை மன்றாடி கேட்டுக்கொள்கின்றேன். எனவே நல்ல ஒரு எண் ஜோதிடரை அணுகி உங்களுடைய தீமைகளை காத்துக்கொள்ள அன்புடன் கேட்டுக்கொள்வதுடன் உங்களுடைய நலம் விரும்பி என்று எடுத்துக்கொண்டாலும் சரி, எச்சரிக்கை என்று எடுத்துக்கொண்டாலும் சரி, உங்களுடைய அதிர்ஷ்டத்தை நீங்கள் தேடுங்கள். நடப்பாது நடக்காது என்று ஒன்றுமில்லை, கிட்டாதது என்று ஒன்றில்லை. மாற்றத்தில் மாற்றம் இல்லாதது எதுவும் கிடையாது. நாம் மனசு வைத்தால், முயற்சி செய்தால் நம்ம நம்மை காத்துக்கொள்ளலாம், நம்மளை மாற்றிக்கொள்ளலாம். எனவே தீமைகளிலிருந்து நம்மளை காத்துக்கொள்ளவும் மாற்றிக்கொள்ளவும் நாம் தயாராகி முயன்று விடாமுயற்சியுடன் நம்பிக்கையுள்ள எண் ஜோதிடத்தில் நம்பிக்கையுள்ள அனைவரையும் கேட்டுக்கொள்வது நோக்கமாகும். மற்றபடி இது ஒரு விளம்பரமோ அல்லது உங்களை பயமுறுத்தவோ அல்லது மற்றபடி வேறு வழிகாட்டவோ கிடையாது. எனவே அன்புடன் என்னுடைய வேண்டுகோள் மீண்டும் மீண்டும் தொடரும், வளரும் என கூறி இன்றைய நாள் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல பிரபஞ்சத்தையும் நவக்கோள்களையும் வணங்குவோம். நன்றி, வணக்கம். தொடரும்.